அதுல பயங்கரமா கஞ்சி நாத்தம். என்னடி இது, கஞ்சி ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு, ரொம்ப சூடா இருக்கு, இப்பதான் வெளியே வந்திருக்கு போல. உன்னை கேட்டா இந்த ரூம்ல யாருமே இல்லைன்னு பொய் சொல்ற, ரூம்ல யாருடி இருக்கா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டே அந்த பிரெட்டை ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறாங்க. என்னடி நம்ம வீட்டுல பிரெட்ல தடவி சாப்பிடுறதுக்கு டொமேட்டோ சாஸ், ஜாமு, பட்டர் எதுவும் இல்லையா, இப்படி பிரெட்ல கஞ்சியை தடவி சாப்பிடுற, என்னடி நடக்குது இந்த ரூம்ல, உண்மையை சொல்லு அப்படின்னு மிரட்டி கேட்டதும் இந்த பொம்பளையும் நடந்த உண்மைகள் எல்லாத்தையும் சொல்றாங்க. ஹீரோ ஒளிஞ்சிட்டு இருக்கிற இடத்தையும் காமிக்கிறாங்க. நீ மட்டும் என்ஜாய் பண்ணா போதுமா, நானும் கொஞ்ச நாளைக்கு வச்சு நல்லா என்ஜாய் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஹீரோவை ஒரு பாக்ஸ்ல போட்டு அவனை அப்படியே அலையக்கா தூக்கி எடுத்துக்கிட்டு இந்த அக்காவோட அரண்மனைக்கு அவனை கொண்டு போறாங்க. ஆம்பளைங்க யாருமே இல்லாத வெறும் அழகான பொம்பளைங்க மட்டும் இருக்கிற ஒரு குஜாலான அரண்மனை. இந்த அரண்மனையில வேலை செய்யற பொம்பளைங்க எல்லாரும் சேர்ந்து இந்த பெட்டியை ஒரு பல்லக்கு மாதிரி தூக்கி இந்த அரண்மனைக்குள்ள கொண்டு வராங்க. பெட்டியை திறந்து ஹீரோவை வெளியே எடுக்கிறாங்க. இந்த கில்மாவான அரண்மனையை பார்த்து அப்படியே வியந்து போறான். வெறித்தனமா மேட்டர் பண்ணி என்ஜாய் பண்றதுக்காகவே கட்டியிருக்கானுங்க. அவன் வெளியே வந்ததும் இந்த அரண்மனையில உள்ள அழகான பொண்ணுங்க எல்லாரும் சேர்ந்து டான்ஸ் ஆடி பாட்டு பாடி அவனை வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அக்கா தங்கச்சி ஹீரோ அப்படி மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு ஒரே நேரத்துல ரொம்ப மஜாவா விளையாடுறாங்க. குதிரை தம்பிய பார்த்து அக்காவும் அப்படியே மிரண்டு போறாங்க. வாயில எடுத்து கையில எடுத்து எங்கெல்லாம் எடுக்க முடியுமோ எடுத்து எடுத்து அவங்க எப்படியெல்லாம் ஆசைப்பட்டாங்களோ அப்படியெல்லாம் வெளுத்து வாங்குறாங்க. ஹீரோவும் மாறி மாறி ஷாட் அடிக்கிறான். கும்மு கும்முன்னு போட்டு கும்மி எடுக்கிறான். நல்லா எண்ணெய் தடவி பின்னாடி முன்னாடி எங்கெல்லாம் விட முடியுமோ விட்டு ஒரு வழி ஆக்குறான்.